அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட SJ Ari பதிவில் என்ன ஸ்டிச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்துட்டு ஸ்டெம் ஸ்டிச். ஓகேவா? அந்த ஃப்ளவருக்கெல்லாம் வந்து நம்ம தண்டு வரைவோம்ல, அதே இது தான். அதை வந்துட்டு ஆரி இதில் எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்துட்டு லைன் போடுங்க. ஒரு லைன், ஓகேவா? ஒரு லைன் போட்டுட்டு நமக்கு வந்துட்டு சில்க் நூல் தான் இதுக்கு தேவை. ஓகேவா? நான் வந்து சில்க் நூல் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், முதல்ல நாம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். சில்க் நூலில் நம்ம எந்த ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணும்போதும் பின்னாடி ஒரு ஸ்டிச்சு போட்டு முன்னாடி எடுக்கணும். சரியா? இப்போ நம்ம பண்ணக்கூடியது வந்துட்டு ஸ்டெம் ஸ்டிச். இப்படி எடுத்துட்டு பக்கத்தில் லாக் பண்ணி இதுக்கு ஒரு முக்கால் இதில் இப்படி போட்டு பின்னாடி போய் ஒரு சின்ன குட்டி லாக், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வந்து பக்கத்தில் லாக், அதே மாதிரி முக்கால் இதில் போய் ஒரு சின்ன லாக், அதே மாதிரி தான் இங்கேயும். பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் கண்டினியூஸாக வந்துட்டு நாம் பண்ணணும். அப்படின்னா ஒரு நீளமாக ஒரு செயின், அப்புறமா ஒரு சின்ன லாக், அடுத்து வந்துட்டு பின்னாடி போய் ஒரு சின்னதாக ஒரு லாக்கு, குட்டி லாக்கு. ஓகேவா? திரும்பவும் பாருங்கள், இவ்வளோ கேப்பு விட்டு எடுத்து சின்ன லாக், முக்கால் இதில் போய் சின்ன லாக். ஓகேவா? அப்புறமா அதே மாதிரி தான் இவ்வளோ கேப்பு விட்டு ஃப்ரண்டில் வந்து லாக், பின்னாடி போய் சின்ன லாக். ஓகேவா? இதுதான் ஸ்டெம் ஸ்டிச். நம்ம ஃப்ளவருக்கு வந்து ஸ்டெம், அதோட தண்டு வடம், அதுக்கு வந்து இந்த ஸ்டிச் வந்துட்டு யூஸ் ஆகும். ஓகேவா? நாம் இனி இதை வந்துட்டு ரெண்டு நாட்டு போட்டு முடிப்போம். இந்த மாதிரி போட்டு பக்கத்தில் லாக் பண்ணி லாக் பண்ணி முடிச்சாச்சு. ஓகேவா? இதுதான் நம்மளோட ஸ்டெம் ஸ்டிச். சரியா? இதே மெத்தடில் வந்துட்டு இன்னொரு ஸ்டிச் இருக்குது. சேம் ஸ்டெம் ஸ்டிச் தான். ஓகேவா? அதுக்கு வந்து முதல்ல செயின் எடுத்து பின்னாடி எடுத்து முன்னாடி கொஞ்சம் நீட்டி போடணும். நீட்டி போட்டுட்டு பக்கத்தில் லாக் பண்ணி இதுக்கு உள்ளாடி நம்ம நேரமாக இங்கே வெளியே குத்துனோம், இது வந்துட்டு இதுக்கு உள்ளாடி பக்கத்தில் கொடுத்து லாக்கு. ஓகேவா? திரும்ப அதே மாதிரி நீட்டி பண்ணுங்க. நீட்டி லாக் பண்ணி நூலை ரெண்டாக பிரித்து இந்த மாதிரி பார்த்தீங்களா? அதுக்கும் இதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் உண்டு. இது வந்துட்டு கேப்பே இல்லாதது மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு சூப்பராக நீட்டாக இருக்கும். நீட்டி எடுத்து பக்கத்தில் லாக் பண்ணி திரும்ப இதுக்குள்ள உள்ளே போய் பக்கத்தில் லாக்கு. பார்த்தீங்களா? ஸ்டிச் வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இதை ட்ரை பண்ணுறவங்க இதை ட்ரை பண்ணலாம், இதை ட்ரை பண்ணுறவங்க இதை பண்ணலாம். சரியா? ரெண்டு சைஸில் இருக்குது. ரெண்டு டைப் அப்படின்னா நமக்கு எது வந்துட்டு வருதோ நமக்கு புரியுதோ அதை வந்துட்டு பண்ணிக்கிடலாம். ஓகேவா? இதை வந்து இப்போ எண்டு நாட்டு போட்டு முடிச்சிருவோம். எண்டு நாட்டு போட்டு முடிச்சாச்சு. ஓகேவா? இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். Thank you.